தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பமன்று, ஆனால் அத்தீயோர் தம் வழிகளினின்று திரும்பி வாழ வேண்டும். பொதுக்காலம் 29ஆம் வாரம். புனிதர்கள் கிறிஸ்பின் மற்றும் கிறிஸ்பினியன் மறைசாட்சியர் நினைவு. மறையுரை சிந்தனை. ஓர் அத்திமரம் 3 ஆண்டுகள் கழித்தும் கனி தரவில்லை என்றால் தோட்டக்காரர் இன்னும் ஓராண்டு காத்திருக்க தன் தலைவருக்கு வேண்டுகோள் விடுக்கிறார். அதேபோல்தான் மனம் திருந்தவே மாட்டான் என்று மற்றவர்களால் முத்திரை குத்தப்பட்டவர்களுக்கும் கடவுள் கனிவோடு காத்திருக்கிறார். இது கடவுளின் கருணையை, இரக்கத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. கடவுளை எப்படிப்பட்ட பார்வையோடு பார்க்கின்றோம்? கடவுளை வெறுமனே கண்டிக்கிறவராக மட்டும் இல்லாமல் கருணை மிகுந்தவராகவும் இரக்கமுள்ளவராகவும் நாம் பார்க்க வேண்டும். கடவுளின் சாயலில் படைக்கப்பட்ட சக மனிதர்களையும் இரக்கத்தோடும் கருணையோடும் பார்க்க முயற்சி எடுப்போம்.